யார் இந்த இயேசு? எதற்காக அவர் இந்த பூமிக்கு வர வேண்டும்? இயேசுவுக்கும் மனிதனுக்கும், இயேசுவுக்கும் பூமிக்கும் இந்த உலகிற்கும் என்ன தொடர்பு என்பதை நான் உங்களுக்கு சொல்லலாம் என்று சொல்லி நினைக்கின்றேன். ஆண்டவர் இந்த உலகத்தை படைத்து இந்த உலகத்திலே ரெண்டு மனிதர்களை முதலாவது உருவாக்கினார். முதலாவது உருவாக்கின மனிதனின் பெயர் ஆதாம். ஆதாமிலிருந்து உருவாக்கப்பட்ட இரண்டாவது நபர் ஏவாள். அதாவது ஆணையும் பெண்ணையும் இந்த உலகத்தில் தேவன் உருவாக்கினார். உருவாக்குனது மட்டுமல்ல, இந்த உலகத்தில் வாழக்கூடிய எல்லாவற்றையும் அவர்களுக்கு ஏற்படுத்தினார். ஆனாலும் இவர்கள் தேவனுக்கு கீழ்ப்படியாமல் செய்த காரியத்தினால் இந்த உலகத்துக்கு பாவம் வந்தது. அவர்களுக்கு தேவையான எல்லாவற்றையும் தேவன் செய்திருந்தும் அவர்கள் தேவனுக்கு கீழ்ப்படியாமல் இருந்தபடியினால் அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையிலே பயந்து நடுங்கி இருக்க வேண்டிய ஒரு நிலை ஏற்பட்டது. இதனால் என்ன நடந்தது? இந்த உலகத்துக்கு பாவம் வந்தது. இதனால் என்ன நடந்தது? அந்த முதல் மனிதன் தேவனை விட்டு பிரிந்து வாழக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டது. இதன் நிமித்தம் இந்த உலகம் பாவத்திற்கு அடிமையானது. என்ன நடக்க வேண்டும் இனி? இந்த பாவத்திலிருந்து, இந்த சாபத்திலிருந்து, மனிதனுடைய இந்த பொல்லாத காரியத்திலிருந்து இந்த மனிதனை மீட்டுக்கொள்ள, இந்த மனித குலத்தை மீட்டுக்கொள்ள, இந்த பூமியை மீட்டுக்கொள்ள, உருவெடுத்திருக்கிற இந்த மனித கடல் போன்று பெருகி இருக்கிற இந்த மனிதர்களுடைய பாவத்திலிருந்து விடுதலையாக்க இரத்தம் சிந்துதல் அவசியமாயிருக்கிறது. இரத்தம் சிந்தப்படாமல் பாவத்துக்கு மன்னிப்பு இல்லை என்பதை தேவன் வலியுறுத்தி இந்த உலகுக்கு எல்லா மனுஷனுடைய பாவத்துக்காகவும், எல்லா மனுஷனுடைய அக்கிரமத்துக்காகவும், எல்லா மனுஷனுடைய அநியாயத்துக்காகவும் இந்த பூமிக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மனித வடிவிலே வந்தார். மனித வடிவிலே வந்த ஆண்டவர் இயேசு மனிதனாக இந்த பூமியிலே வாழ்ந்து, மனிதனாக இந்த பூமியிலே இருந்து அவர் சிலுவையிலே தன்னை ஒப்பு கொடுத்தார். அதாவது அவர் தன்னை அடிக்க கொடுத்தார், தன்னை நொறுக்க கொடுத்தார், தன்னை வேதனைப்படுத்த கொடுத்தார், தன்னுடைய சரீரத்தை கிழிக்க கொடுத்தார், தன்னுடைய தலையிலே முள் மூடி போட கொடுத்தார், தன்னுடைய கைகளுக்கு ஆணி அறைய கொடுத்தார், தன்னுடைய கால்களுக்கு ஆணி அறையும்படி கொடுத்தார். தன்னை சிலுவையில் முழுமையாய் தன்னை ஒப்பு கொடுத்தார். ஒப்பு கொடுத்து தன்னுடைய ஆவியை சிலுவையிலே விட்டார். என்ன நடந்தது? அவர் செய்த காரியம் என்ன? இந்த உலகத்தில் பிறந்த எல்லா மனுஷர்களுக்காகவும் எல்லா மனுக்குலத்துக்காகவும் அவர் சிலுவையிலே தன்னை பலியாக்கினார். இன்று என்ன நடக்கிறது? அந்த ஆதாம் செய்த தவறு, அந்த ஆதாமுடைய கீழ்ப்படியாமை, அவர்களுடைய அந்த கீழ்ப்படியாமையினால் இந்த உலகுக்கு வந்த பாவத்திலிருந்து இயேசு கிறிஸ்து விடுதலையாக்கும் முகமாக சிலுவையில் தன்னை ஒப்பு கொடுத்தார். இன்று அந்த இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளும் பொழுது மனிதனுடைய பாவத்திலிருந்து விடுதலை. இன்று ஜனங்கள் தேவனை அடைய, தேவனை காண, பரலோகம் செல்ல, சொர்க்கம் செல்ல அநேக காரியங்களை செய்கிறார்கள். ஆனால் மனிதனுடைய முயற்சி தேவனை நெருங்க விடாது. மனிதனின் முயற்சியினால் தேவனை நெருங்கவும் முடியாது. இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கும் பொழுது அவருடைய இரத்தம் நம்மை சுத்திகரிக்கிறது. இயேசு கிறிஸ்துவை நம்பும் பொழுது நம்முடைய பாவத்திலிருந்து விடுதலை கிடைக்கிறது. தேவனை நெருங்க முடியாத அளவுக்கு மனிதனுடைய வாழ்க்கையில் இருந்த பாவத்துக்காக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் அடிக்கப்பட்டார். அந்த அடிக்கப்பட்ட இயேசு கிறிஸ்துவை நாங்கள் ஏற்றுக்கொள்ளும் பொழுது, விசுவாசிக்கும் பொழுது எங்களுடைய வாழ்க்கையிலிருந்து பாவம் நீங்குகிறது. நாங்கள் இந்த பூமியிலே ஒரு பரிசுத்த மனுஷனாய் வாழக்கூடிய நிலை ஏற்படுகிறது. இயேசு கிறிஸ்து இல்லாமல் இந்த பூமியில் பிறந்த எந்த மனுஷனும் தேவனை சந்திக்க முடியாது என்பதை அவர் நிரூபித்து காண்பித்தார். இதுவே இன்றைய பூமிக்கும் இயேசுவுக்கும் இருக்கிற தொடர்பாக இருக்கிறது. தேவனை சந்திக்கணும், நாங்கள் பரலோகம் போகணும், தேவனுடைய ஆசீர்வாதத்தை அனுபவிக்கணும்னு சொன்னா ஒவ்வொரு மனுஷனும் இயேசு கிறிஸ்துவை நம்ப வேண்டியது அவசியமாக இருக்கிறது. இதனால் தான் மனிதர்கள் இயேசுவை ஏற்றுக்கொள்ளும் பொழுது, இயேசுவை பின்பற்றும் பொழுது அவருடைய வாழ்க்கையில் மாற்றம் வருகிறது. பரிசுத்தமான ஜனங்கள் பரிசுத்தமாய் வாழ இயேசு அவசியம். பாவத்தில் விழுந்த அந்த மனிதனின் நிமித்தம் இந்த உலகத்துக்கு பாவம் வந்தது. அதை மீட்டும் கொள்ளும் பொருட்டு இயேசு சிலுவையிலே மரித்தார். இன்று இயேசு இல்லாமல் இந்த உலகத்துக்கு மீட்பு இல்லை. ஏனென்று சொன்னால் அவரே இரட்சகர். இந்த உலகத்துக்கு அடிக்கப்பட சாதாரண மனுஷர்களால் முடியாது, சாதாரணமாய் பலி செலுத்த முடியாது. அது ஒரு கன்னியின் வயிற்றில் உருவாக்கப்பட வேண்டும், கன்னியின் வயிற்றிலிருந்து பிறக்கப்பட வேண்டும். இயேசு கிறிஸ்து பரிசுத்த ஆவியினால் நிரம்பி இந்த உலகத்துக்கு எந்த விதமான மனுஷனுடைய தொடர்பும் இல்லாம உருவெடுத்தவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. இயேசுவை ஏற்றுக்கொள்ளும் பொழுது, இயேசுவை நம்பும் பொழுது, அவருடைய வார்த்தையில் உறுதியாக இருக்கும் பொழுது, அவரை பின்பற்றும் பொழுது மனிதனுடைய நிலைமை மாற்றம் அடைகிறது, மனிதனுடைய இருதயம் மாறுகிறது, மனிதனுடைய வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படுகிறது. இயேசுவை விசுவாசிக்கும் பொழுது மனிதன் ஜீவனுள்ள மனிதனாய், பரிபூர்ணமுள்ள மனிதனாய், சமாதானம் நிறைந்த மனிதனாய், சந்தோஷத்தை அனுபவிக்கக்கூடிய மனிதனாய் இந்த பூமியில் வாழுகிறான்.